நம்ம நம்ம தினமும் ரோட்டில் போகிறப்ப சாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயந்தான் இது. நம்ம இல்லைன்னு சொல்லலை, நம்ம எல்லாருமே இதை வந்து அனுபவப்பட்டிருப்போம். ஒரு குறுகலான ரோடு அல்லது பெரிய ரோடுனே வச்சுக்கோமே. நம்ம ஒரு வண்டியில் போகிறோம், ஒரு டூ வீலரில் போகிறோம், ஏற்ற மாதிரி ஒரு டிராஃபிக் நிற்கிது. டிராஃபிக் நிற்கிது அப்படின்ற இடத்துல நம்ம அந்த ரோடு ரூல்ஸோட அந்த மிடில் ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அந்த கோட்டுக்குள்ளேயே நின்னோம் அப்படின்னா நமக்கு எதிரிலேருந்து வர்ற வண்டி வந்து நம்மளை கடந்து போகும், நாம போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முன்னாடி நமக்கு முன்னாடி ஒரு காரோ ஒரு ட்ரக்கோ லாரியோ நிற்கிது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நேராக அந்த வெள்ளைக்கோட்டை தாண்டி உள்ளே போய் இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக ரொப்பிடுவோம். இப்படி ரொப்பிட்டோம் அப்படின்னா அங்கிட்டிருந்து வர்ற வண்டியும் போக முடியாது, நம்மளும் போக முடியாது, எல்லாம் அப்படியே ஜாம் ஆகி ரொம்ப நேரத்துக்கு நிற்க ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்கும் சக மனுஷங்க எல்லாத்துக்குமே இதே மாதிரி உங்களை போலவே நம்மளை போல் எல்லா மனுஷனுக்கும் நம்ம ஆஃபீஸ் போகிறதா இருக்கும், ஹாஸ்பிட்டல் போகிறதா இருக்கும், ஒரு ஓனர் கூப்பிட்டுருப்பாரு, நம்ம வீட்டில் இருந்து வந்து நின்றுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்குற மாதிரி இருக்கும், பசியாக இருக்கும், வயிற்று பிரச்சனையாக இருக்கும், டாய்லெட் வர அவசரமாக கூட இருக்கும், ஒன்றுக்கு போகிற அவசரமாக கூட இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே அவசரமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம இங்கே போய் இந்த டிராஃபிக்கை நம்மளும் ஏற்கனவே டிராஃபிக்காக கிடக்கு, நாமளும் மேலும் மேலும் அந்த டிராஃபிக்கை ஏற்படுத்துறதுனால காலதாமதம் தான் ஆகுமே தவிர சீக்கிரமாக அந்த டிராஃபிக்கு கிளியர் ஆகாது, போக்குவரத்து நெரிசல் கிளியர் ஆகாது. இந்த அடிப்படை அறிவு நம்ம மனுஷங்க நிறையா பேத்துக்கு இல்லை. யாராக இருந்தாலும் சரி, நான் முன்னாடி போயிடணும், நான் முன்னாடி போயிடணும், நான் முன்னாடி போயிடணும், நான் முன்னாடி போய் நின்றுக்கணும், டிராஃபிக் கிளியர்னா சல்லுன்னு போயிடணும், நீங்கள் போய் நிற்கிறதுனால தான் டிராஃபிக்கே உருவாகுது அப்படிங்கிற அடிப்படை அறிவு நம்ம மக்கள் நிறைய பேத்துக்கு இல்லை. தயவு செய்து இனிமேல் ஒரு இடத்துல இந்த மாதிரி போகணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, போனீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயவு செய்து கோட்டுக்குள்ளே நில்லுங்க. ஒவ்வொருத்தரும் அவன் போகிறான் அப்படின்னு நான் போகிறேன், அவன் போகிறான் அப்படின்னு நான் போகிறேன், எல்லாருமே போயிட்டே இருந்தோம்னா டிராஃபிக் அதிகமாக தான் செய்யும். இது வந்து வாழ்க்கைக்குமே பொருந்தும். அவன் போகிறான்னு சொல்லிட்டு நானும் அதே வழியில் போய் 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 எல்லாரும் நிற்கிறதுனால ஒரு இடத்துல எல்லா கூட்டமும் குவிஞ்சு அந்த இடத்துக்கும் போக முடியாமல் இங்கிட்டும் போக முடியாமல் நேரமும் நமக்கு தான் நேரமாகுமே தவிர வேறு யாருக்கும் முன்னாடி போகவே முடியாது. இதுதான் சூழல். இந்த போக்குவரத்து உள்ள விஷயத்தில் மட்டும் இது கொஞ்சம் க கடைப்பிடிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா இங்கே நான் போனால் போதுன்றது மட்டும் தான் நிறையா இருக்குது. சக மனுஷனும் போகணும் அப்படின்றவங்களை வந்து யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை போல் நம்மளே பண்ண மாட்டோம். முடிஞ்ச வரையும் இது மாதிரி போகிறத தவிர்த்தா நல்லாயிருக்கும். போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தாமல் இருந்தால் சரியாக இருக்கும். போக்குவரத்து விதிகளை கடைப்பிடிச்சாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. எனக்கு ஏதோ இது மாதிரி நிறைய விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லியிருக்கேன். Thank you.